ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு இப்போ ஒரு புதினா சாதமும் ஒரு உருளைக்கிழங்கு வறுவலும் செய்ய போகிறோம். ரெண்டு ரெசிபி செய்ய போகிறோம். ரெண்டு ரெசிபியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. புதினா சாதம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வந்து நம்ம வந்து புதினாத்தை வந்து நல்லா அலசிட்டு ஒரு க ஜாரில் எடுத்து சேர்த்துக்கிறோம். நல்லா அலசி வச்சுட்டேன் முதல்லையே. இப்போ உங்களுக்காக தான் காமிக்கிறேன் பாருங்கள். அதில் வந்து அரை சைஸ் நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போட்டால் போதும். உங்களுக்கு தேவைன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு கூட நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு புளிப்பு பிடிக்காது அதிகமாக, அதனால் அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தக்காளி சேர்ப்போம், அதனால் போட்டுட்டு இதை நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நல்லானா நல்லா அரைச்சிடாதீங்க, ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பான ஒரு பதத்தில் அரைச்சிக்கிங்க. ஓகேங்களா? அரைச்சிட்டு எல்லோரும் என்ன செய்வாங்க, வதக்கிட்டு அரைப்பாங்க. அப்படி அரைச்சா அது எனக்கு பிடிக்காது. அதனால் நான் இப்படி செய்கிறேன். இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நமக்கு பொதுவாகவே கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு நல்லா கடாய் காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கடுகு போட்டுங்க, ஆப்ஷனல் தான். கடுகு வேணுன்னா போட்டுங்க, இல்லாட்டினா கடுகு வேணான்னா கடுகு போட வேணாம். நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், நசுக்கி வச்ச பூண்டு, இது மூணையும் போட்டு தாளிச்சிக்கலாம். ஓகேங்களா? கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம வந்து இந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் கொட்டி தாளித்து விட்டுட்டு, நமக்கு வந்து கீரை ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. பசங்க கீரையெல்லாம் நம்ம முழுசாக போட்டோம்னா என்ன செய்வாங்க, எடுத்து போட்டுருவாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு டேஸ்டியாகவும் ருசியாகவும் இருக்கும், சாப்பிடலாம். பிள்ளைங்களும் சாப்பிடும், நல்லா சாப்பிடும். ஓகேங்களா? பொதுவாகவே கீரை வகைனா உடம்புக்கு நல்லது. ஆனால் யாரும் இப்போ எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. வந்து கடையில் கொடுக்குற சாப்பாடை தான் எல்லாம் அதிகமாக வாங்கி விரும்பி சாப்பிட்றாங்க. அதை அதிகமாக தவிர்த்துக்குங்க. வீட்டிலையே என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கு ஹெல்த்தி. இப்போ நம்ம இதை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கண்ணாடி பதத்தில் வதக்கணும். ரொம்ப வதக்கக்கூடாது, ரொம்பவும் பச்சையாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நல்லா வதங்குற அளவு வதக்கிக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க, டக்குன்னு வதங்கிடும். ஓகேங்களா? வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வதக்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் நம்ம சேர்த்துக்கணும். புதினா பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கோங்க. ஓகேங்களா? நல்லா வதக்கிட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பார்த்துக்குங்க, ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். இருந்தாலும் வதக்கிறப்பையும் உப்பு போட்டோம், புதினாலையும் அரைக்கிறப்பையும் உப்பு போட்டோம். தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லை ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி போட்டுங்க காரத்துக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்தது உருளைக்கிழங்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலான்னு வாங்க. உருளைக்கிழங்கு நல்லா கழுவி அலசிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கேன். தோலோடு வெட்டி செய்யுங்க, அப்போ தான் உடம்புக்கு நல்லது. தோல் எடுத்திங்கன்னா நமக்கு ரொம்ப வாய்வு தொல்லை அதிகமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு அதிகமான பிடிச்ச விஷயம் என்னென்னா உருளைக்கிழங்கு தான். இந்த உருளைக்கிழங்கு என்ன போடணும்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பூண்டு தேவைக்கேற்ப, அதாவது நிறையா அரை கிலோ ஒரு கிலோ செய்கிறவங்க ஒரு கட்டி பூண்டு கூட நசுக்கி போட்டுக்கலாம். நான் சும்மா ஒரு நாலு உருளைக்கிழங்கு போட்டதால் நாலு பூண்டு மட்டும் நசுக்கிக்கிட்டேன். அலசி வச்ச கருவேப்பிலை இது ரெண்டையும் போட்டு நம்ம இப்போ எண்ணெயை ஊற்றி ஒரு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். ஓகேங்களா? நமக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப நல்லது தான். அதே சமயத்தில் கல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. எது எல்லா சமையலுக்குமே கல்லெண்ணெய் சேர்த்துங்க, ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. முட்டி வலி இருக்கிறவங்க கல்லெண்ணெய் சேர்த்துங்க. கடையில் விற்கிற எண்ணெயை வாங்கி சாப்பிடாதீங்க. வந்து கம்மியாக விலை கிடைக்குதுன்னு கடையில் வாங்கி சாப்பிட்றோம், ஆனால் அது அம்முட்டும் உடம்புக்கு கெடுதல் தான். கல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. நல்லெண்ணெய் சேர்த்தா கொழுப்பு குறையும், கல்லெண்ணெய் சேர்த்தா கொழுப்பு கூடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் சும்மா. கல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள். மூணு மாதம் தொடர்ந்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். முட்டி வலியே இருக்காது. நான் முட்டி வலி இருக்கிற ஆள் தான் நான். எனக்கு கால் வலி இருக்குது, எனக்கு முட்டி வலி இருக்குது. அதனால் அதிகமாக கல்லெண்ணெய் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் கம்மியாக தான் கல்லெண்ணெய் சேர்த்துக்குவேன். அதனால் கல்லெண்ணெய் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னா கல்லெண்ணெய், கீரை, நல்லெண்ணெய் இதெல்லாம் நல்லது தான். புதினா சாதம் புதினா சாதம் கீரை சாதம் நல்லது. இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க, ஆப்ஷனல் தான். ஆனால் நான் போட்டிருக்கேன் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஆனால் வந்து சில பேருக்கு பிடிக்காது, கறி மசாலா வாசனை வரும்னு சொல்லுவாங்க. இது மட்டுமே போதுமானது தான். போட்டுட்டு மிளகாப்பொடி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்க. ரொம்ப எண்ணெயிலே வேக வைக்காதீங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமாக போனாலும் உடம்புக்கு கெடுதல் தான். ஓகேங்களா? நல்லா வதக்கி விட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்தது புதினா பேஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்துட்டோம். புதினா பேஸ்ட்டு நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். இந்த மழைக்கு புதினா சாதம் நல்லா சுட சுட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் வந்து சூடான சாதம், அதாவது சில பேர் வந்து சூடான சாதம் போட மாட்டாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆறுன சாதம் தான் போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் சூடாகவும் கொஞ்சம் ஆறுனதாகவுமா கலந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் சார் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தி. டிஃபன் கட்டி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. டிஃபன் கட்டி கொடுத்தா பிள்ளைங்க அப்படி சாப்பிடுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தவங்களுக்கு நன்றி. எல்லாருக்கும் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். All viewers, thank you, thank you, thank you, bye bye. எல்லோரும் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.